நான் ஆத்மா, இந்த உடல் கிடையாது. அழகான இந்த காலை வேளையில் ஓர் அற்புதமான உண்மையை அறிகிறேன். நான் ஆத்மா, ஒளிப்புள்ளி. இந்த உடல் நான் அல்ல. ஆத்மாவாகிய நான், இறைவனின் அற்புதமான படைப்பாகிய நான், இந்த கண்களால் பார்க்கிறேன், காதுகளால் கேட்கிறேன், மனதின் மூலம் சிந்திக்கிறேன். அனைவரும் என்னை பார்க்கும் பொழுது இந்த உடல் மட்டுமே தெரிய வரும், ஆத்மா தெரிய வராது. கண்ணுக்கு தெரியும் அனைத்தும் அழிந்துவிடும். ஆகையினால்தான் ஆத்மாவை கண்களால் பார்க்க முடியாது. ஏனெனில் ஆத்மா என்பது அழிவற்றது. நான் அழிவற்றவன். நான் அழிவற்றவன். நான் தைரியசாலி ஆத்மா. தைரியசாலி ஆத்மா. என்னுடைய தைரியத்திற்கு அளவே இல்லை. நான் தைரியசாலி ஆத்மா. என்னால் முடியவில்லை எனில் யாரால் செய்ய முடியும்?
நான் ஜெயிக்க பிறந்தவன். நான் நிச்சயமாக ஜெயிக்க பிறந்தவன். இன்றைய நாட்களை வைத்து என்னுடைய ஆளுமையை எடை போட முடியாது. ஆத்மாவாகிய நான் இந்த பிரபஞ்சத்தில் மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்த ஒருவனாவேன். வெற்றி எனது பிறப்புரிமை. எந்த தடைகள் வந்தாலும் உலகமே என்னால் முடியாது என கூறினாலும் நிச்சயம் என்னால் சாதித்து காட்ட முடியும். ஏனெனில் உலகத்திற்கே மகாராஜாவாக இருக்கும் சிவதந்தை என்னோடு இருக்கிறார். நான் தைரியசாலி ஆத்மா. இதுவரை இருந்த தைரியத்தை விட ஆயிரம் மடங்கு அதிகமாக தைரியத்துடன் செயல்படுவேன். ஓம் சாந்தி. ஒரு சாதனை அப்படின்னா பெரிய அளவில் எல்லாருக்கும் தெரிகிறது தான் சாதனை அப்படின்றது இல்லை. ஒவ்வொரு நாளும் நம்ம வாழ்க்கை வாழும்போது அஞ்சு விகாரங்களை எதிர்த்துட்டு இந்த ஸ்ரீமத் படி நடக்கிறது தான் பெரிய சாதனை. அதனால எந்த ஒரு வெற்றியா இருந்தாலும் அது நம்மளுக்கு இப்போதைக்கு பெரிய அளவுல யாருக்கும் தெரியாது. நம்மளுக்கும் சிவ தந்தைக்கு மட்டும்தான் தெரியும். ஸோ எல்லாரும் பாராட்டணுங்கிறது வந்து சாதனையோ வெற்றியோ கிடையாது. நம்ம நேர் வழியில போறோமா, நம்ம மனசு டவுன் ஆகாம இருக்குதா, அவ்வளவுதான். அதுக்கு தான் நமக்கு தைரியம் தேவை. சிவ தந்தை நமக்கு உதவி பண்ணணும் அப்படின்னா நம்ம தைரியம் வச்சா மட்டும் போதும். ஏதாவது ஒரு வழி கண்டிப்பா கிடைக்கும். அங்க ஆயிரம் கதவு அடைச்ச அடைக்கப்பட்டாலும் ஆயிரத்தி ஓராவது இடத்துல இருந்து ஒரு கதவை திறந்து நமக்கு வழி கொடுப்பார். அதுதான் அப்பாவுடைய அன்பு, கருணை எல்லாமே. நம்ம தைரியம்ங்கிறத வைக்கும்போது தான் நம்மளோட வைப்ரேஷன் கொஞ்சமாவது மாறும். அப்பதான் அப்பாவுடைய அந்த ஒரு வைப்ரேஷன் நம்மளுக்கு கிடைக்க வரும். அதுக்காக தான் தைரியம் வைங்க அப்படின்னு சொல்றாங்க. தைரியம்ன்றதை வைக்கும்போது நம்மளோட ஃப்ரீக்குவென்சி, அந்த அதிர்வலைகளுடைய ஃப்ரீக்குவென்சி அதிகமாகும். அப்போதான் வந்து நம்மளால ஆஹ் வாங்கிக்க முடியும் அப்பாவுடைய டைரக்ஷனை. என்ன சொல்ல வராங்க, யார் மூலியமா ஹெல்ப் கொடுக்குறாங்கன்றது நமக்கு அப்பதான் புரியும். என்னால முடியாதோன்னு நினைச்சிட்டோம்னா அப்பா நமக்கு ஆயிரம் உதவிகள் எடுத்துட்டு வந்தாலும் நம்மளே வாசல்ல வச்சு பூட்டி வைக்கிற மாதிரி ஆயிடும். நம்மளே க- நம்ம கதவை திறந்தா போதும், நமக்கு உதவி வந்துரும். அதுதான் அப்பா சொல்றாங்க. நீங்க ஒரு அடி எடுத்து வச்சாதான் நான் உங்களுக்கு அடுத்து ஹெல்ப் பண்ணுவேன்றது கிடையாது. உண்மையாவே என்ன சொல்றாங்கன்னா, நான் வந்துருவேன், நான் ஆயிரம் மடங்கு முன்னாடி வந்து நின்றுவேன். பல மைல் தூரத்துல இருந்து உனக்கு உதவி பண்ண நான் வந்து ரெடியா தான் நிப்பேன். நீ என்ன பண்ணணும், தைரியங்கிறத அந்த ஸ்- அந்த கதவை வ- வச்சு நீ திறந்தா போதும், நான் உள்ள வந்துருவேன். அவ்வளவுதான். அததான் அப்பா சொல்ல வராங்க. ஆல்ரெடி நமக்கு ஹெல்ப் பண்றதுக்கு பிரபஞ்சம் ரெடியா இருக்கு. மத்த சுத்தி இருக்க ஆத்மாக்களை ரெடியா தான் அப்பா வச்சிருப்பாங்க. ஸோ நம்ம அவங்க கூட கனெக்ட் ஆகணும்னா கொஞ்சமாவது பாசிட்டிவிட்டி இருக்கணும் இல்லையா? ஸோ அதுதான் அந்த தைரியம் அப்படிங்கிறது. அதுக்கு தான் தைரியம்ன்றது தேவை. ஸோ கண்ணை மூடிட்டு அப்பாவை கண்டிப்பா நம்பலாம். கண்டிப்பா ஏதாவது ஒரு விதத்துல நமக்கு உதவி கிடைக்கும். எப்பயுமே வழியே இல்லை அப்படின்றது வந்து நம்ம நினைக்கிறது தான். நம்ம நினைச்சிட்டோம்னா அது அப்படிதான் இருக்கும். நம்ம என்ன நினைக்கிறோமோ அதுதான் நடக்கும். வழியே இல்லை வழியே இல்லைன்னு நினைச்சோம்னா அந்த வழி இல் இருக்கிற வழியை நம்மளே பூட்டி வைக்கிற மாதிரி. ஸோ கண்டிப்பா எனக்கு ஒரு வழி இருக்கும், எனக்கு ஒரு நல்ல வழி சிவதந்தை காமிப்பாங்க.
அப்படின்னு நினைவு பண்ணிட்டு அப்படின்னு நம்பிக்கை வச்சு நம்ம யோகா பண்றோம், அந்த நாளை கடத்துறோம் அப்படின்னா கண்டிப்பா அன்னைக்கு உதவி கிடைக்கும். அன்னைக்கு இல்லைனாலும் ரெண்டு மூணு நாள் கொஞ்ச நாள் ஆகும், பட் கண்டிப்பா உதவி கிடைக்கும். ஸோ எப்போ நமக்கு சூழ்நிலைகள் நல்லா இருக்கோ அப்போ நம்ம தைரியமா இருக்கிறது பெரிய விஷயமே கிடையாது. அப்போ நமக்கு தைரியம் இருக்கா இல்லையான்னு நம்மளாலே யூகிக்க முடியாது. எப்போ பிரச்சனைன்னு ஒண்ணு வருதோ அங்கதான் நமக்கு தைரியம் இருக்கா இல்லையான்றதே நமக்கு தெரிய வரும். கண்ணை மூடிட்டு நம்ம வந்து மனசால நினைக்க ஆரம்பிக்கணும், நான் தைரியமானவன் தான், பரவாயில்ல, எதா இருந்தா என்ன, நான் தைரியமானவன் தான் அப்படின்னு நம்ம மனசுக்குள்ள மறுபடியும் மறுபடியும் சொல்லணும். நான் சாதனையாளன், சிவதந்தை சொல்லிட்டாங்க, நமக்கு வந்து வெற்றி அப்படிங்கிறது நம்மளோட பிறப்புரிமைன்னு சொல்லிட்டாங்க. அதுக்கப்புறம் நம்ம கவலை இல்லையே. ஸோ இதை நினைச்சிட்டாலே கவலையற்ற மகாராஜாவாகவும் ஆகிடலாம். இப்போ இதை மட்டும் ஆழ் மனசுல பதிய வைப்போம். நான் தைரியசாலி ஆத்மா, நிச்சயம் நான் தைரியசாலி ஆத்மா. வெற்றி எனது பிறப்புரிமை, வெற்றி எனது பிறப்புரிமை. என் தந்தை என் மீது ஆயிரம் மடங்கு நம்பிக்கை வைத்திருக்கிறார். அதில் ஒரு சதவீதம் கூட நான் வைக்கவில்லை என்றால் நான் என்ன குழந்தை? நிச்சயமாக நான் தைரியம் வைத்து அனைத்து தவறுகளையும் சரியாக்குவேன். நான் தைரியசாலி ஆத்மா. ஓம் சாந்தி.